Welcome to Tamizh Mathi TNpsc. இந்திய அரசியலமைப்பு நமக்கு பாலிட்டியில் 15 கொஷின் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு கொஷின் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லெசன்லேருந்து வந்துடும். இந்த வீடியோவுக்கு லாஸ்ட்டில் நான் புக் பேக் கொஷின் கொடுத்துருக்கேன். இந்த லெசனில் உள்ள கீவேர்ட்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணாலும் இல்லை இப்போ தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த கீவேர்ட்ஸை ஒரு டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1976 76இல் 42வது சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இந்த சட்ட திருத்தம் மூலமாக முகவுரையை திருத்தம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டாக பொது பட்டியலில் 5 துறைகள், மாநில பட்டியலில் உள்ள ஒரு 5 துறைகளை இந்த பொது பட்டியலுக்கு கொண்டு வராங்க. 1978 44வது சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இந்த சட்ட திருத்தம் மூலமாக சொத்துரிமையை நீக்கம் பண்ணுறாங்க. 2002 86வது சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் மூலமாக பிரிவு 21A தொடக்க கல்வி 6லேருந்து 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு தொடக்க கல்வி கொடுக்கணும் அப்படின்னு பிரிவு 21A சொல்லுது. பிரிவு 51Aல அடிப்படை கடமைகள் இது புதுசாக கொண்டு வந்திருப்பாங்க. பகுதி 4ல் பகுதி 4A அப்படின்னு புதுசாக அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக. எந்த சட்ட திருத்தம் அப்படின்னா 86வது சட்ட திருத்தம். ஒரு முறை திருத்தம் முகவுரை, 9 முறை திருத்தம் குடியுரிமை சட்டம். ஒரு முறை திருத்தம் செய்யப்பட்டிருக்கு முகவுரை, 9 முறை இதுவரைக்கும் திருத்தம் செய்யப்பட்டது எதுனா குடியுரிமை சட்டம். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எங்கு தோன்றியது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். நம்ம இந்திய அரசியலமைப்பு பல்வேறு நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கோம். அதில் அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கு? அமெரிக்கா. அரசின் நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் அயர்லாந்து. அடிப்படை கடமைகள் சோவியத் யூனியன், அதாவது ரஷ்யா. அப்போ அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா, அரசின் நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் அயர்லாந்து, அடிப்படை கடமைகள் சோவியத் யூனியன். அரசியலமைப்பின் திறவுகோல் முகவுரை, இந்தியாவின் மகா சாசனம், அடிப்படை உரிமைகள், அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள், அரசியலமைப்பின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றம். அரசியலமைப்பின் திறவுகோல் முகவுரை, இந்தியாவின் மகாசாசனம் அடிப்படை உரிமைகள், அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள், அரசியலமைப்பின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றம்.
அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா சட்டப்பிரிவு 32. சிறிய அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தம். சிறிய அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தம். இதில் அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அம்பேத்கர். அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா சட்டப்பிரிவு 32 அப்படின்னு சொன்னவரும் யாருன்னா அம்பேத்கர் தான். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இவர் இறந்துருவார். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் துணைத் தலைவர்கள் HC Mukherjee, VT Krishnamachari. இந்திய அரசியலமைப்பின் தந்தை அம்பேத்கர். அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் கைப்பட எழுதியவர் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா. அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் கைப்பட எழுதியவர் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா. மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய யாருடைய தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்றை தமிழக அரசு நியமித்தது? Doctor PV Rajamannar. 1976இல் அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. ராஜமன்னார் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளோட உறவுகள் குறித்து அதே மாதிரி சட்ட திருத்தத்தை பரிந்துரை செய்தது சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. தேசிய சீராய்வு ஆணையம் தலைமையேற்றவர் MN Venkatachaliah. 2000இல் அரசியலமைப்பு செயல்பாடு குறித்த ஆய்வு. அரசின் பல்வேறு நிலைகள் குறித்து ஆராய ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. அதோடைய தலைமை உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி MM பூஞ்சி. ஏப்ரல் 2007இல் 3 உறுப்பினர்கள். இந்த அமைப்புகள் பார்த்துக்கோங்க. தேசிய சீராய்வு ஆணையத்துக்கு தலைமை ஏற்றவர் யாருன்னா MN Venkatachaliah. 2000 வருஷத்தில் எதுக்காக இந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்குன்னா அரசியலமைப்புடைய செயல்பாடு குறித்து ஆராயறதுக்கு. அரசின் பல்வேறு நிலைகள் குறித்து ஆராய ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. அதுக்கு தலைமை வகித்தவர் MM பூஞ்சி. 2007இல் 3 உறுப்பினர்கள் கொண்ட குழு அது. பகுதி 2 குடியுரிமை 5 to 11 வரை உள்ள சட்டப்பிரிவுகள். பகுதி 3 அடிப்படை உரிமை 12 to 35 சட்டப்பிரிவுகள் இதெல்லாம். பகுதி 4 அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் சட்டப்பிரிவு 36 51 வரை. பகுதி 4A அடிப்படை கடமைகள். இதுதான் புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க. எந்த சட்ட திருத்தம்னா 86வது சட்ட திருத்தத்தின்படி.
மத்திய அரசு பட்டியல் 100 துறைகள் இருக்குது. மாநில அரசு பட்டியல் 61 துறைகள், பொது பட்டியல் 52 துறைகள். இதில் முன்னாடி பார்த்தீங்கன்னா 97 அரசியலமைப்பு தொடக்கத்தில் 97 துறைகள் இருந்திருக்கும். அது இப்போ 100 துறைகளாக மாறிடுச்சு. 66 துறைகள் இப்போது 61 துறைகளாக மாறிடுச்சு. இது எப்படின்னா பொது பட்டியலேருந்து ஒரு 5 துறைகளை, சாரி, மாநில பட்டியலில் உள்ள ஒரு 5 துறைகளை பொது பட்டியலுக்கு மாற்றுனாங்க பார்த்தீங்களா? அப்போது வந்து இது 61 துறைகளாக மாறிடுச்சு. இது சட்ட திருத்தம் பார்த்திங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தின்படி இந்த மாநில அரசு பட்டியலில் உள்ள 5 துறைகள் பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கும். 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்ட துறைகள் 5 பார்த்தோம். கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு, பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். இதில் உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் வராது. மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்ட 5 துறைகள் என்னன்னா கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் விலங்கு பாதுகாப்பு, பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். இந்த சட்ட திருத்தம் பார்த்துங்க 42வது சட்ட திருத்தம். சிட்டிசன் அப்படின்னா சிவிக்ஸ். இதன் பொருள் நகர அரசில் வசிப்பவர். சிட்டிசன் என்பது சிவிக்ஸ் என்னும் லத்தீன் மொழி சொல். செம்மொழிகள் 6. தமிழ் 2004 செம்மொழியாக மாறினது. சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒடியா 2014. சட்டப்பிரிவு 280 மத்திய மாநில அரசு வரி வசூல். இது இப்போது நிதிக்குழு, குடியரசுத் தலைவருடைய அனுமதியின் பேரில் நிதிக்குழு ஒன்று இருக்கும். அந்த நிதிக்குழு மூலமாக மத்திய அரசு மாநில அரசு சட்டப்பிரிவு 280 படி வரி வசூல் செய்து மத்திய அரசும் மாநில அரசும் தனித்தனியாக பிரிச்சுப்பாங்க. அதை பற்றி சொல்கிறது தான் இந்த நிதியை பற்றி சொல்கிறது சட்டப்பிரிவு 280. நடுவண் மாநில அரசுகளின் உறவை விசாரிக்க ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். 1969 ராஜமன்னார் அவர் வந்து இந்த மத்திய மாநில உறவுகள் குறித்து விசாரிச்சிருப்பார். ரெண்டாவதாக நடந்தது 1983 இந்திரா காந்தி பிரதமராக இருந்தப்போ சர்க்காரியா குழு அமைக்கப்பட்டு அந்த சர்க்காரியா குழு 247 பரிந்துரைகள் வந்து கொடுக்குறாங்க. அந்த 247 180 பரிந்துரைகளை வந்து செயல்படுத்துகிறாங்க மத்திய மாநில அரசுகளுடைய உறவை விசாரிக்க. அலுவலக மொழிகள் பகுதி 17. பகுதி 17ல் அட்டவணை 8வது அட்டவணை சட்டப்பிரிவு 343 முதல் 351 வரை. தொடக்கத்தில் 14 மொழிகள் தான் இருந்திருக்கு அலுவலக மொழிகளாக. தற்போது 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எவ்வளோனா இப்போதைக்கு 22 மொழிகள். சட்டப்பிரிவு 352 தேசிய அவசர நிலை. வெளிப்புற அவசர நிலை அப்படின்னா பக்கத்தில் உள்ள நாடுகளுக்கும் நமக்கும் ஏதாவது போர்கள் இந்த மாதிரி நடக்குதுன்னா வெளிப்புற அவசர நிலை. உள்நாட்டு அவசர நிலை அப்படின்னா உள்நாட்டிலேயே கலவரங்கள் ஏற்படுறது, அதை பற்றி சொல்கிற சட்டப்பிரிவு தேசிய அவசர நிலை 352. இந்த வகையான அவசர நிலைகள் அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1962, 1971, 1975 அறிவிச்சிருக்காங்க. சட்டப்பிரிவு 356 மாநில அவசர நிலை சட்டப்பிரிவு 356, தேசிய அவசர நிலை 352, மாநில அவசர நிலை 356, நிதி அவசர நிலை 360. நிதி அவசர நிலை இது வரைக்கும் நம்ம நாட்டில் செயல்படுத்தப்படலை. இந்த மாநில அவசர நிலை மூலம் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம் எது? இது TNPSC question. Punjab 1951. இந்த மாநில அவசர நிலை இப்போ எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்னா, இப்போ சட்டமன்றம் கலைச்சாச்சு அப்படின்னா அதில் தேர்தல் நடத்துறதுக்கு ரொம்ப டைம் ஆகுது. அதிகபட்சம் மாநில அவசர நிலை 3 ஆண்டுகள் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. சட்டப்பிரிவு 360 நிதி சார்ந்த அவசர நிலை. இந்த அவசர நிலை இது வரைக்கும் நம்ம நாட்டில் செயல்படுத்தப்படலை. அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறதோட பொருள் பார்த்தீங்கன்னா மாற்றம், மேம்படுத்துதல், சிறு மாறுதல். பகுதி 20 சட்டப்பிரிவு 368. நாடாளுமன்றத்தால் மட்டும்தான் சட்ட திருத்தம் அறிமுகம் செய்யப்படும் அப்படின்னு கூறுற சட்டப்பிரிவு 368. சட்ட திருத்த வழிமுறைகள். நாடாளுமன்றத்தின் 2 அவைகள் மக்களவை, மாநிலங்களவையில் மசோதா குறித்து அறிமுகம் செய்யப்படும். அங்கே உள்ள எம்பிக்கள்கிட்ட வாக்கெடுப்பு நடத்துகிறப்போ 3ல் 2 பங்கு எம்பிக்கள் இந்த சட்ட திருத்தத்திற்கு ஒப்புதல் தெரிவிக்கும் போது அது குடியரசுத் தலைவர்கிட்ட போகும். குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் தெரிவித்தார் அப்படின்னா அந்த மசோதா அரசியலமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்படும். நாடாளுமன்றத்தால் மட்டுமே அரசியலமைப்பில் சட்ட திருத்தம் கொண்டு வர முடியும். சட்டமன்றத்தால் அரசியலமைப்பில் சட்ட திருத்தம் பண்ண முடியாது. சட்ட திருத்தத்தின் வகைகள் 3 வகைகள் சொல்கிறாங்க. அது என்னன்னா, சாதாரண அறுதி பெரும்பான்மை வாக்கெடுப்பு நடத்தும் போது, இரண்டாவது சிறப்பு அறுதி பெரும்பான்மை. தேர்டு சிறப்பு அறுதி பெரும்பான்மையில் சட்டமன்றங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் வந்து கலந்துக்கிட்டால் இது வந்து ஒரு 3 டைப்பாக சொல்கிறாங்க இந்த சட்ட திருத்தத்தை பற்றி. அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் 1946. அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது தான் இந்திய அரசியல் நிர்ணய சபை. இதில் மொத்த உறுப்பினர்கள் 389 உறுப்பினர்கள். இதை 390 - 1 ஞாபகம் வச்சுங்க, அப்போ தான் மறக்காமல் இருக்கும். 389 உறுப்பினர்கள், 292 மாகாண பிரதிநிதிகள், 93 சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், 3 பேர் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் வந்தவங்க, பலுச்சிஸ்தான் சார்பில் ஒருவர். மொத்தம் இந்திய அரசியல் நிர்ணய சபையின் உறுப்பினர்கள் 389. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9. இதிலிருந்து 11 அமர்வுகள் நடந்திருக்கும். 166 நாட்கள், 2473 திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கும். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1949 நவம்பர் 26. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது 1950 ஜனவரி 26. இந்திய அரசியலமைப்பு தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள், 8 அட்டவணைகள். தற்போது எப்படி இருக்குன்னா 25 பாகங்கள், 448 சட்டப்பிரிவுகள், 12 அட்டவணைகள் இருக்குது. இதுதான் இப்போ தற்பொழுது உள்ளது கரெக்டானது. ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போனா 1947 ஜனவரி 22. இந்த குறிக்கோள் தீர்மானத்தின் மூலம்தான் முகவுரை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அரசியலமைப்பின் அறிமுகம் அல்லது முன்னுரை, முகவுரை. இந்திய அரசியலமைப்பு முகவுரை தொடக்கம். இந்திய மக்களாகிய நாம் ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் அமைந்தது முகவுரை. 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி முகவுரை திருத்தப்பட்டது. என்ன 3 வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பாங்க. சம தர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி முகவுரை ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டுள்ளது. ஒரு முறை திருத்தும் போது சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு இந்த வார்த்தைகளை சேர்த்திருக்காங்க.
உலகில் எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது இந்திய அரசியலமைப்பு. பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. நெகிழாத்தன்மை, நெகிழும் தன்மை கொண்டது. கூட்டாட்சி அரசாங்கம், அதாவது மத்தியில் ஒரு ஆட்சி மாநிலத்தில் ஒரு ஆட்சி அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி சொல்லுது. குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது 1955. குடியுரிமை பெறுதல் எந்த முறைகளில்? 5 முறைகளில் குடியுரிமையை பெறலாம். குடியுரிமை இழத்தல் 3 முறைகளில். குடியுரிமை பெறுதல் பிறப்பு மூலம் ஜனவரி 26 1950. இந்த நாட்களுக்கு அப்புறம் பிறந்த எல்லா குழந்தைகளுமே பிறப்பின் அடிப்படையில் இந்தியர் அப்படிங்கிற குடியுரிமையை பெறும். வம்சாவளி மூலம் அப்படின்னா இதே 1950 ஜனவரி 26 இந்த டைமில் வெளிநாட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதோடைய தந்தை இந்தியாவை சேர்ந்தவராக இருக்கும்போது அவருக்கு அந்த குழந்தைக்கு வம்சாவளி மூலமாக குடியுரிமை கொடுப்பாங்க. பதிவு மூலம் பதிவு செய்து குடியுரிமை பெறுதல். இயல்புரிமை அப்படிங்கிறது வெளிநாட்டினர் இயல்பாக ஒரு உரிமை பெறுவது. பிரதேச இணைவு, 2 நாடுகள் வந்து ஒன்றாக இணையும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா இந்த நாட்டுடைய குடிமகன் அப்படின்னு வந்துடுவாங்க. குடியுரிமை பெறுதல் பிறப்பு, வம்சாவளி, பதிவு, இயல்புரிமை, பிரதேச இணைவு. குடியுரிமை இழத்தல், துரத்தல், தானாகவே முன் வந்து குடியுரிமை வேணாம்னு சொல்கிறது. முடிவுக்கு வந்து விடுதல், வெளிநாட்டில் போய் அவங்க வசிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த குடியுரிமை வந்து கேன்சல் ஆகிடும். இழத்தல் அப்படின்னா இயல்புரிமை, வெளிநாட்டினர் ஒருத்தவங்க வந்து நம்ம இந்தியாவில் தங்கியிருக்கும் போது அவங்க ஏதாவது ஒரு குற்றம் செயல்களில் ஈடுபடுறப்போ அவங்கள வந்து இழந்துருவாங்க குடியுரிமையை. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை. சில சட்டங்களை நிறைவேற்றாமல் தடை செய்ய நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணை நீதி பேராணை. உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் இரண்டும் எத்தனை வகையான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளன? 5 வகையான நீதி பேராணைகள். அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை பிரிவு 32. இதுதான் வந்து அம்பேத்கர் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டத்திற்கு புறம்பாக யாரையுமே கைது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஆட்கொணர்வு நீதி பேராணை. கட்டளை உறுத்தும் நீதி பேராணை அப்படின்னா நம்மளை அப்படி கைது பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன சட்ட உதவிகள் நம்ம செஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் கட்டளை உறுத்தும் நீதி பேராணை. தடையுறுத்தும் நீதி பேராணை, கீழ் நீதிமன்றங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்கும், அதை தாண்டி செயல்படக்கூடாது அப்படிங்கிறது தடையுறுத்தும் நீதி பேராணை. ஆவண கேட்பு நீதி பேராணை, உயர் நீதிமன்றம் கீழ் நீதிமன்றத்திற்கு இடும் ஆணை. தகுதிமுறை வினவும் நீதி பேராணை, அரசு அலுவலகத்தை வந்து யாரும் கைப்பற்றாமல் இருக்கிறதுக்காக தகுதிமுறை வினவும் நீதி பேராணை.
அடிப்படை உரிமைகள் தொடக்கத்தில் 7 இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தற்பொழுது 6 தான் இருக்குது. அந்த ஒரு உரிமை என்னன்னா சொத்துரிமை, அதுதான் நீக்கம் செய்யப்பட்டிருக்கும். அந்த 6 உரிமைகள் என்னன்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அடிப்படை உரிமைகள் சட்டப்பிரிவுகள் பார்க்கலாம். பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இதெல்லாம் ஒரு tnpsc கொஷினில் கேட்டப்பட்டது. பிரிவு 15 பாகுபாடு தடை. இனம், மொழி, மதம் இப்படி பாகுபாடு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பிரிவு 16 பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு. பிரிவு 17 தீண்டாமையை ஒழித்தல். பிரிவு 18 பட்டங்களை நீக்குதல். இராணுவ பட்டம், கல்வி பட்டங்களை தவிர வேறு எந்த ஒரு பட்டமும் வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு. பிரிவு 19 பேச்சுரிமை, கருத்துரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடும் உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை, தொழில் செய்யும் உரிமை. இந்த உரிமையெல்லாம் பிரிவு 19. இது எப்போ மறுக்கப்படும் அப்படின்னா 352 அவசர நிலை, தேசிய அவசர நிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவசர நிலை அப்போது இந்த பிரிவு 19 கேன்சல் ஆகிடும். குடியரசுத் தலைவர் வந்து இந்த அவசர நிலையை அறிவிக்கும் போது இந்த உரிமைகள் எல்லாமே மறுக்கப்பட்டுரும். அது என்னன்னா பிரிவு 19. பிரிவு 20 குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கான உரிமை, தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21 வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 22 சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. பிரிவு 23 கட்டாய வேலை, கொத்தடிமை, மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். பிரிவு 24 தொழிற்சாலைகள் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். பிரிவு 25 எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு 27 எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்த நம்ம தேவையில்ல, அதான் வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். பிரிவு 28 மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடுகள் மற்றும் அறிவுரைகள் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. வேறு மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தோன்னா இதில் வந்து கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பிரிவு 29 சிறுபான்மையினரின் எழுத்து மொழி கலாச்சார பாதுகாப்பு. பிரிவு 30 சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. சிறுபான்மைனா பெரும்பான்மையாக இல்லாமல் குறைந்த மக்கள் உள்ளது தான் சிறுபான்மை. பிரிவு 51A 11 அடிப்படை கடமைகள் இதுதான் பார்த்துருப்போம். பிரிவு 51A பார்த்தீங்கன்னா இதை வந்து சேர்த்துருப்பாங்க. 1976 42வது சட்ட திருத்தம் பகுதி 4A 4Aன்னு போட்டு இதை வந்து புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க. பிரிவு 39 சொத்துரிமை இதுதான் வந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. பிரிவு 31 இப்போதைக்கு இல்லை. 1978 44வது சட்ட திருத்தம் பகுதி 12 பிரிவு 300Aயின் கீழ் உள்ளது. இந்த சொத்துரிமையை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டாங்க. பிரிவு 32 தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமை பெறுதல். இதுதான் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தனி மனிதனுக்கு ஒரு அடிப்படை உரிமை வந்து பாதிக்கப்படுறப்ப நீதிமன்றத்துக்கு போய் கேட்கலாம் அப்படின்ட்டு. பிரிவு 45 2002 86வது சட்ட திருத்தம் பிரிவு 21Aயின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. மாநில அரசு என்ன பண்ணணும்னா முன்பருவ மழலையர் கல்வியை 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது. அடிப்படை கடமைகள் பட்டியல். ஃபஸ்ட்டு மதித்தல். நம்மளுடைய தேசிய சின்னங்கள் என்ன இருந்தாலும் அந்த சின்னங்கள் எல்லாத்தையுமே நம்ம மதிக்கணும். வளர்த்தல், நம்ம தேசிய சுதந்திரம் அடையிறதுக்கு என்னென்ன கருத்துக்கள்லாம் முன் வச்சாங்களோ அதை எல்லாத்தையும் நம்ம வளர்க்கணும், அந்த தேசப்பற்றை வளர்க்கணும் அப்படிங்கிறாங்க. பாதுகாத்தல்னா அரசோட சொத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும். தேச பணியாற்ற தயாராக இருத்தல், இப்போ நம்ம நாட்டுக்காக தேச பணியாற்ற தயாராக இருக்கணும், இராணுவம் மாதிரி விஷயத்துலலாம் ஈடுபட்டு. சகோதரத்துவத்தை வளர்த்தல், சமய மொழி வேறுபாடு எதுவுமே இல்லாமல் பெண்கள் எல்லாரையும் நம்ம எல்லா சமயத்து பெண்களும் ஒரே மாதிரி நினச்சி சகோதரத்துவத்தை வளர்த்தல். கலாச்சாரத்தை பாதுகாத்தல், நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு பாரம்பரியம் கலாச்சாரம் இருக்கும், அதை பாதுகாக்கணும். வாழும் சூழலுங்கிறது காடு, ஏரிகள், ஆறுகள், விலங்குகள், உயிரினங்கள்லாம் இருக்குன்னா அந்த இயற்கை சுற்றுச்சூழலாம் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னுங்கிறாங்க. சீர்திருத்தம் அப்படிங்கிறது இப்போது அறிவியல் மேம்பாடு, மனித நேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை, சீர்திருத்தம் இதெல்லாம் வந்து நம்ம வளர்க்கணும் அப்படின்னுங்கிறாங்க. சொத்துக்களை பாதுகாத்தல், பொது சொத்துக்கள், இப்போது வன்முறையில் ஈடுபடாமல் பொது சொத்துக்களெல்லாம் பாதுகாக்கணும். உழைத்தல், தேசத்தோட நலனுக்காக எல்லாரும் உழைக்கணும். அனைவருக்கும் கல்வி, 6 to 14 வயது வரை உள்ள குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து கல்வி வாய்ப்பை அளிக்கணும். புக் பேக் கொஷின் பார்க்கலாம். இதுக்கு நீங்களே ஆன்சர் பண்ணி பாருங்கள். முகவுரை பற்றி சரியான தொடர் எது? இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற, ஜனநாயக குடியரசு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டது? ஒரு முறை.
ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமையை பெற முடியும்? இயல்புரிமை. மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. சொத்துரிமை. கீழ்கண்டவற்றில் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. பெற்றோர்களின் பூர்வீக சொத்துக்களை அவர்களது பிள்ளைகளுக்கு செல்லுதல். பின்வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது? அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையால். நமது அடிப்படை கடமைகள் டேஸிடமிருந்து பெற்றோம். ரஷ்ய அரசியலமைப்பு. எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்? சட்டப்பிரிவு 360. எந்த குழுக்கள் ஆணையங்கள் நடுவண் மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தனர்? சர்க்காரியா குழு, ராஜ மன்னார் குழு. 1, 2. கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதன் முதலில் அரசியலமைப்பு கொள்கை டேஸில் தோன்றியது. அமெரிக்கா. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு 1946 நவம்பர் 26. சட்டப்பிரிவு 32இல் குறிப்பிடப்பட்டுள்ள நீதி பேராணைகளின் எண்ணிக்கை 5. இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் டேஸ் பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன. 51A. இது ஒரே ஒரு பிரிவு மட்டும்தான் இருக்குது இந்த அடிப்படை கடமைகளில். பொறுத்துக. குடியுரிமை சட்டம் 1955. முகவுரை. முகவுரை பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. குறு அரசியலமைப்பு, அதாவது சிறு அரசியலமைப்பு எதுனா 42வது அரசியலமைப்பு சட்டம். சட்ட திருத்தம். செம்மொழி தமிழ். தேசிய அவசர நிலை 1962, 1971, 1975 இதெல்லாம் வந்திருக்கும் தேசிய அவசர நிலை. இந்த வேர்டு பார்த்தீங்கன்னா 1789இல் பிரெஞ்சு புரட்சியில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த முழக்கங்கள்லாம் நடந்திருக்கு. இந்திய அரசியலமைப்போட முகவுரையில் இதுக்கு வந்து முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.